மின்னல் மாதிரி வந்து ஒரே படத்துல காணாமல் போன நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? எங்க இருக்காங்கன்னே தெரியல. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மானு. இவங்க காதல் மன்னன் அப்படின்ற படத்துல அஜித்துக்கு ஜோடியா திலோத்தமா அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வேற லெவல் ஹிட் ஆயிடுச்சு. அதே மாதிரி மானுக்குமே ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்துச்சு. அது மட்டும் இல்ல, இவங்களும் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா அம்சமா இருப்பாங்களா. ஒரு நடிகையா எல்லாராலையும் பார்வையிலேயே சொக்க வச்சிருப்பாங்க மானு. இப்படிப்பட்ட ஹீரோயின் தமிழ் சினிமாவுல காணாம போனது நம்பவே முடியல. ஏன்னா காதல் மன்னன் மாதிரியான ஒரு சூப்பரான பிளாக் பஸ்டர் படத்துல நடிச்சுமே அடுத்தது எந்த ஒரு படத்துல இவங்களுக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடைக்கல. ஒரு கட்டத்துல மானுவையும் மக்கள் மறந்துட்டாங்க. அதுக்கப்புறமா 2014ஆம் ஆண்டு என்ன சத்தம் இந்த நேரம் அப்படின்ற படத்துல மறுபடியும் மானு ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. ஆனா இப்படி ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னே நிறைய பேருக்கு தெரியாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அமோகா. இவங்க தமிழ்ல ஜே ஜே அப்படின்ற படத்தின் மூலமா அறிமுகமானாங்க. அந்த ஒரு படம் போதும் அவங்களோட என்டையர் கெரியருமே வாழ வைக்கும்னு அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா நடந்தது மொத்தமா தலைகீழ. ஜே ஜே படம் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? அந்த படத்துல ஹீரோயினும் ஹீரோவும் ஒரு 20 நிமிஷம் கூட ஒன்னா சேர்ந்து இருக்க மாட்டாங்க. ஆனா படம் முழுக்க லவ் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷலான படம் இது. இப்படி ஒரு பிளாக் பஸ்டர் படத்துல இவங்க நடிச்சுமே தமிழ்ல அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. நம்ம தமிழ்நாட்டிலேயே தங்கி டாப் ஹீரோயினா மாறிடலாம் நினைச்சா ஒரு பட வாய்ப்பு கூட கிடைக்கல. அதுக்கப்புறமா தமிழ் வேண்டாம் அப்படின்னு ஹிந்தி தெலுங்கு பக்கம் இவங்களோட கவனத்தை செலுத்திட்டு அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. இருந்தாலும் அமோகாவை தமிழ் இண்டஸ்ட்ரி மிஸ் பண்ணிடுச்சு அப்படின்றதுதான் உண்மை. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரோஷினி. இவங்க கமல் நடிப்புல வெளிவந்த குணா படத்துல அபிராமி அப்படின்ற கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. இவங்க இது மூலமா தான் ஃபேமஸ்னு நினைக்காதீங்க. இவங்க இதுக்கு முன்னாடியே பயங்கர ஃபேமஸ் தான். ஏன்னா இவங்க நக்மாவோட தங்கச்சி, ஜோதிகாவோட அக்கா. ரோஷினிக்கு இவ்வளவு பெரிய பேக்ரவுண்ட் இருந்தோ குணா மாதிரியான ஒரு சூப்பர் படத்துல நடிச்சோ தமிழ்ல அதுக்கப்புறமா ஒரு படத்துல கூட நடிக்கிறதுக்கு இவங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கல. அதுக்கப்புறமா ஃபுல் அண்ட் ஃபுல்லா தெலுங்கு பக்கம் போயிட்டாங்க. தெலுங்குல தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. பட் தமிழ்லையும் எப்படியாவது நடிக்க வந்துடலாம் நினைச்சா ரோஷினிக்கு யாருமே வாய்ப்பு கொடுக்கல. ஏன்னா குணா அந்த டைம்ல எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியெல்லாம் அடையல. சோ ஒரு படம் ஹிட் ஆகல அப்படின்னாலே அன்லக்கி ஹீரோயின் அப்படின்லாம் ஒதுக்கி வச்ச காலம் அது. அதனால ரோஷினியையும் ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஆனா ஒரு படத்துல தான் நடிச்சாங்க. பட் ரோஷினி ஒரு கேரக்டர் தான் பண்ணிருக்காங்க, அபிராமி. அந்த கேரக்டர் காலம் இருக்கிற வரைக்கும் பேசப்படும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரியா கில். இவங்க தமிழ்ல நடிச்ச ஒரே படம் ரெட் தான். இதுல அஜித்துக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு அப்படின்னு நிறைய மொழிகள்ல நடிச்சு ஒரு சக்சஸ்ஃபுல் ஹீரோயினா இருந்திருக்காங்க. ஆனா தமிழ் பக்கம் இவங்க வரவே இல்லை. ஏன்னா ரெட் படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி அடையல. சோ பிரியா கில்ல வந்து ஒரு தோல்வி அடைஞ்ச ஹீரோயினா தான் தமிழ்ல பார்த்தாங்க. பட் ஒரு படத்தை வச்சு ஜட்ஜ் பண்ண முடியாதுதான். பட் என்ன நினைச்சாங்களோ தெரியல, அதுக்கப்புறம் வாய்ப்புகள் கொடுக்கவே இல்லை. ஒரு கட்டத்துக்கு அப்புறமா இவங்களும் நடிக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டு குடும்ப குட்டின்னு செட்டில் ஆயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மோனிகா காஸ்டலினோ. இவங்க தமிழ்ல விஜய் நடிப்புல வெளிவந்த மின்சார கண்ணா படத்துல நடிச்சதின் மூலமா பயங்கரமா ஃபேமஸ் ஆனாங்க.
இந்த படத்துக்கு அப்புறமா இவங்களுக்கு ஒரு நல்ல மார்க்கெட் இருந்துச்சு. பட் இவங்க என்ன நினைச்சாங்களோ தெரியல, அந்த டைம்ல வந்த தமிழ் வாய்ப்புகள் எல்லாத்தையும் தவற விட்டுக்கிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஹிந்தியில நடிக்க போயிட்டாங்க. அசீனுமே இந்த தப்பை தான் பண்ணாங்க. தமிழ்ல அவ்வளவு வாய்ப்புகள் இருக்கும் போதும் நான் பாலிவுட் ஆக்ட்ரஸ் ஆகணும் அப்படின்னு அங்க போனாங்க. அங்க போய் மார்க்கெட் இழந்ததுதான் மிச்சம். பட் மோனிகாக்கு அந்த அளவுக்கு இல்ல, ஹிந்தியில போய் ஒரு சில படங்களை நல்லா தான் நடிச்சிட்டு இருந்தாங்க. பட் ஒரு கட்டத்துக்கு அப்புறமா இனிமே சினிமாவே வேண்டாம் அப்படின்னு இப்போ அவங்களோட குடும்பத்து கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரிங்கி கண்ணா. ஹிந்தி படங்கள்ல நடிச்சிட்டு வந்த இவங்க தமிழ்ல மஜ்னு அப்படின்ற படத்துல பிரசாந்துக்கு ஜோடியா நடிச்சிருக்காங்க. அது மட்டும் தான் இவங்க நடிச்ச தமிழ் படம். அதுக்கப்புறமா ஹிந்தியில 2-3 படங்கள் நடிச்சுக்கிட்டு இனிமே சினிமாவே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்த இந்த ஹீரோயின்ஸ்ல உங்களோட ஃபேவரட் ஹீரோயின் யார் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.